ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியினால் நிறைய தொந்தரவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனி நல்லது நடக்குமா, இல்லை என்றால் மேலும் தொடர்ந்து கெட்டது நடக்குமா என்பது குறித்த தகவலை தான் நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். இது எப்படிங்க சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இதுல நீங்க மட்டும் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத எப்படி உங்களால முன்கூட்டியே கணிச்சு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது கேட்கலாங்க. அதாவது ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்துதான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகிறது, பொதுவாகவே இந்த உலகத்திற்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருந்தோங்க. பஞ்சாங்கத்துல கணித்து சொன்னது போலவே பல விஷயங்களானது இந்த உலகத்துல அடுத்தடுத்து நிகழ்ந்தது எல்லாமே நமக்கு தெரிய கொடுங்க. அதே போல தாங்க பாத்தீங்கன்னா 2019 இறுதியில பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட போகுது அப்படின்னு ஒரு ஜோதிட சிறுவன் பாத்தீங்கன்னா கணிச்சு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது போலவே 2020 வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு உலக நாடுகளையே ஸ்தம்பித்து நிற்க வைத்தது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி ஜோதிடத்தின் மூலமாக கணிச்ச பல விஷயங்களானது நடந்து கொண்டே தாங்க இருக்கிறது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷன் தாங்க. சிலது நடக்கலாம், சிலது நடக்காமல் கூட போகலாங்க. ஆனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தின் மூலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல ஓரளவுக்கு நடந்து கொள்கின்ற பட்சத்தில் பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொண்டு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு அடுத்த 7 நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தால எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்கள் சாதகமாக இருக்குமா இல்லை என்றால் பாதகமான விளைவுகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக சனியினால் தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் சங்கடங்களும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 4/9/2024 புதன்கிழமையில இருந்து வரப்போகின்ற 10/9/2024 செவ்வாய்க்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களானது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷப ராசியிலையும் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. கும்பத்துல சனியும் மீனத்துல ராகு கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களும் தாக்கத்தையும் சந்திக்க போறாங்க என்பது குறித்து டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல புதிய முயற்சிகள்ல நீங்க தேவையே இல்லாம இறங்க வேண்டாங்க. புதுசா இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணாதீங்க. அதுல பெரிதளவுக்கு சீரிய பலனானது மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்காதுங்க. சில நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதால புதிய முயற்சிகளை இப்போது தொடங்க வேண்டாங்க. இரவு பயணங்களை ஒதுக்கி வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. ஒருவேளை இக்கட்டமான சூழ்நிலையில இருக்கீங்க, பயணம் செஞ்சே ஆகணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் பார்த்து பத்திரமாக பயணம் செய்துட்டு வாங்க. ஏன்னா அந்த பயணத்தின் மூலமாக எந்தவித நன்மைகளும் உங்களுக்கு நடக்க போவது கிடையாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா யாரிடமும் கோபமாக பேச வேண்டாங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பேசுங்க. அது உங்களை விட வயதுல மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை விட வயது குறைந்தவர்களாக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பத்திரமாகவே நடந்துக்கோங்க. கோபத்தோடு யார்கிட்டையும் எதையும் நீங்க வெளிப்படுத்த வேண்டாங்க. ஏன்னா கோபமானது எந்தவித ஒரு நல்ல விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்காதுங்க. அதற்கு பதிலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெட்ட பெயரை தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபம் ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுட்டு செயல்படுங்க. செவ்வாய் 5 மற்றும் 6ஆம் வீட்டில் அமர்ந்து மகர ராசி நேயர்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். பிள்ளைகளுக்காக அதிகம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாங்க. தங்கையுடைய திருமணத்தை நடத்தி வைக்க முனைப்போடு பாடுபடுவீர்கள். ஸோ இது மாதிரியான சில சுப செலவுகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாங்க. புதன் 7 மற்றும் 8ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வியாபாரத்திற்கு ஏதாவது இடையூறு ஏற்படுங்க. யாருக்கு அறிவுரையும் சொல்ல வேண்டாங்க. அதே போல தாங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்துக்கிட்டாவே பாதி பிரச்சனைகள் ஏற்படுவது குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் நல்ல மனதோடு தான் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு சொல்லுவீங்க. ஆனால் அந்த அறிவுரையின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளாக வந்து முடிஞ்சிருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே பார்த்தீங்கன்னா இது செய்ய அது செய்ய அப்படின்னு உங்களுடைய கருத்தை பார்த்தீங்கன்னா திணிக்க வேண்டாங்க. அதே போல தாங்க வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன இடையூறுகளும் ஏற்படும் என்பதால அதையும் கொஞ்சம் பார்த்து சமாளிச்சு நடந்துக்கோங்க. குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சிக்கலான காரியங்கள்ல கூட வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில குரு பகவானுடைய அமைப்பானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அரசாங்க ஊழியர்களாக இருந்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் தற்போது சிறப்பாக பணியாற்றி பணி செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்று ஒரு மதிப்பையும் மரியாதையும் உருவாக்கி கொள்வீர்கள். இதன் மூலமாக வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய அந்தஸ்தானது உயர ஆரம்பிக்குங்க. அதே போல மேலதிகாரிகளுடைய சில நன்மதிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற பல நல்ல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இப்போது அதற்கு நேரம் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களாகிய ஒவ்வொருத்தருடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியிலையும் குருவுடைய அமைப்பு சாதகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதகமாக கிடைக்குங்க. சுக்கிரன் 8 மற்றும் 9ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. குடும்பத்தில் இருந்த இறுக்கம் மாறி கலகலப்பான சூழ்நிலைகளானது உண்டாகலாங்க. வெளியிடத்திற்கு சென்று வருவீர்கள். அதன் மூலமாக ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா கற்றுக்கொள்வீர்கள். ஓரளவுக்கு மனமானது பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலையில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குங்க. சனி பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. காதலியோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அந்த வாக்குவாதமானது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பிரேக்கப் ஆவதற்கான வாய்ப்புகள் கூட ஜாஸ்தியா இருக்குங்க. ஸோ இந்த நேர காலத்துல சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய காதலிக்கும் இடையே எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. சாரிங்க, அதாவது பிரேக்கப் கூட பார்த்தீங்கன்னா ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை விட்டு உங்களுடைய காதலி பார்த்தீங்கன்னா சென்று விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்களானது சொல்லலாங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல எதிர்பாராத லாபமானது கிடைக்குங்க. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கு. கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. முக்கியமான பிரச்சனைக்காக பரிகாரம் நீங்க செய்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள் நீங்க ஆரம்பிக்குங்க. எல்லா விஷயங்களிலும் மகர ராசி நேயர்கள் நிதானமாக செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதில் இருந்து உங்களை நீங்க தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது கலவையான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் வரப்போவது கிடையாதுங்க. அதே போலதாங்க மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனி நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நிறைய சங்கடங்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. குறிப்பாக உடல் ஆரோக்கிய ரீதியான பாதம் தொடர்பான சில தொந்தரவுகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. விநாயகரை வீட்டில் வழிபாடு செய்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1 ரூபாய் நாணயத்தை முடிச்சு போட்டு வீட்டில் வைங்க. நிச்சயமாக இந்த சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழல் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதன் பிறகு அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போய் விநாயகருடைய கோவிலில் நீங்கள் போட்டுட்டு அன்றைய தினத்தில் ஒரு 3 பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு சிவபெருமானுடைய கோவிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் வாங்கி 2 தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடும் செய்துக்கோங்க. மேலும் சனி பகவானுக்கு ஏற்றக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதுலேயும் சனி பிரதோஷ தினத்தன்றெல்லாம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று மறக்காமல் விநாயகரை வழிபாடு செய்து இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் முடிச்சு போட்டு வச்சிருங்க. இதன் மூலமாக பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. கணபதியின் ஆசியால சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் தீர ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களுமே ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை தினந்தோறுமே காலையில எழுந்த உடனேயே ஒரு 3 முறை உச்சரித்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.